ஆகாஷ்வாணி மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் கோவிட் தடுப்பூசியின் நம்பகத்தன்மை, செயல்திறன் குறித்து அண்மையில் வெளியிடப்பட்ட இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் மற்றும் தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையத்தின் அறிக்கை தொடர்பாக சென்னை மருத்துவக் கல்லூரியின் பேராசிரியர் டாக்டர் செந்தில்குமார் நம்மிடையே கலந்துரையாடுகிறார். வணக்கம் டாக்டர். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட கோவிட் தடுப்பூசியின் நம்பகத்தன்மை மற்றும் அதன் செயல்திறன் குறித்து சொல்லுங்க டாக்டர்.
வணக்கம். கோவிட் தடுப்பூசி இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது வந்து மிகப்பெரிய சாதனைன்னு சொல்லணும். அந்த வேக்சின் நம்பகத்தன்மை பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னா, எந்த வேக்சின்னாலும் பல ஸ்டேஜுக்கு தாண்டி தான் அது வந்து மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வரும். அதுல வந்து முதல்ல ஒரு மூணு முக்கியமான அறிவியல் பூர்வமான ஸ்டேஜ்கள் தாண்டின பிறகு ட்ரையல்னு ஒண்ணு ஆரம்பிப்பாங்க. ட்ரையல் வந்து ஒரு மேஜரா மூணு ஸ்டேஜ் இருக்கு. ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஒரு மினிமல் ஸ்டேஜ், அதுக்கப்புறம் ஒரு லார்ஜ் ஸ்கேல்ல பண்றது, அதுக்கப்புறம் தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள்கிட்ட செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அதனால வரக்கூடிய பயன்களும் தொந்தரவுகள் எல்லாத்தையும் அசஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவாங்க. அதுக்கு ப்ரொடக்ஷன் ஒரு ஒரு லெவல்லையும் என்னுடைய குவாலிட்டி செக் பண்றதுக்கு அது இல்லாம ஒரு மூணு ஸ்டெப்ஸ் இருக்கு. இவ்வளோத்தையும் தாண்டி தான் இந்தியாவில அந்த கோவிட் வேக்சின்ஸ் ப்ரொடக்ஷனுக்கு வந்தது. அதனுடைய நம்பகத்தன்மை உலக சுகாதார நிறுவனத்தாலையும் அங்கீகரிக்கப்பட்ட பின்னர் தான் அதை நம்ம எல்லாம் பயன்படுத்தணும். அதனால அதனோட நம்பகத்தன்மையில எந்த குறையும் இல்லை.
இப்ப இந்த தடுப்பூசி செலுத்திக் கொள்வதால ஏதேனும் பக்க விளைவு ஏற்படுமா?
எந்த தடுப்பூசி எந்த மருந்துனாலும் மிகப்பெரிய தொந்தரவுகளா ஏதாவது இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா அதை வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வரவே மாட்டாங்க. இப்ப குழந்தைங்களுக்கு நம்ம தடுப்பூசி போடும்போது கூட பார்க்கலாம், அந்த இடத்துல வீக்கம் வரும், சில இடத்துல ரத்தக்கட்டு வர்றது, ஒரு சில குழந்தைங்களுக்கு உடம்புல ரேஷ் வர்றது, ரியாக்ஷன் வர்றது, இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் ஆயிரத்துல ஒரு குழந்தைங்களுக்கு, நூத்துல ஒரு குழந்தைங்களுக்கு சில தொந்தரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி பெரியவங்களுக்கு தடுப்பூசி போடும்போதும் இருக்கு. வேக்சின் போட்டா ஏதாவது பிரச்சனை வந்துடும், மேஜரா ஏதாவது ப்ராப்ளம் வந்துடும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் எல்லாமே வதந்திகள் தான். அதனால வந்து பயப்பட தேவையில்லை.
பொதுவா தடுப்பூசி செலுத்திக் கொள்வதால என்னென்ன நன்மைகள் ஏற்படுகின்றன, இதன் முக்கியத்துவம் குறித்து சொல்லுங்க சார்.
தடுப்பூசிகள் போடுறதுங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட வியாதிக்கு எதிராக ஒரு தடுப்பூசி கண்டுபிடிச்சிருப்பாங்க. இயற்கையா ஒரு நோய் வந்து ஒருத்தருக்கு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு பொதுவா. ஆனா அதுல நமக்கு உயிரிழப்புகளும் பல பேருக்கான நோயினால் பாதிப்பும் அதிகமா இருக்குங்கிறதுனால நாம தடுப்பூசிகள் மூலயமா அந்த நோய் வராம இருக்க நம்ம உடம்ப வந்து தயார்படுத்துறோம், நோய் எதிர்ப்பு சக்தி உண்டு பண்றோம். பெரும்பாலான தடுப்பூசிகள் வந்து மேக்சிமம் அந்த வியாதியில இருந்து நமக்கு தடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய வேக்சின் பாத்தீங்கன்னா ஒரு நூறு பேருக்கு வேக்சின் போடுறோம் அப்படின்னா தொண்ணூறு பேருக்கு மேல அந்த பர்டிகுலர் வியாதியிலிருந்து அவங்க தடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்குது. அதுல ஒரு பத்து சதவீதம் ஐந்து சதவீதம் அது மாதிரி ஒரு ஒரு வேக்சின்லயும் வந்து அதனுடைய எஃபிஷியன்சி கம்மியா இருக்கலாம். ஆனா பெரும்பாலும் முக்கியமான பயன் நாம் எதிர்பார்க்கறது ஒரு வியாதிக்கான தடுப்பூசி அந்த வியாதியை போட்டுக்கொண்ட நபருக்கு வராம தடுக்க கண்டிப்பா பயன்படுது.
இந்த கோவிட் தடுப்பூசி தொடர்பா நேற்று முன்தினம் வெளியிடப்பட்ட இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் மற்றும் தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையம் ஆகியவற்றின் அறிக்கையில என்ன சொல்றாங்க சார்?
அவங்க இது எதனோட அடிப்படையில முதல்ல இந்த அறிக்கை வந்திருக்குன்னா, கர்நாடகா மாநிலத்துல கண்டினியூஸா அவங்க பார்த்தது, முன்னாடி கோவிட் பேண்டமிக் அப்ப தடுப்பூசி போட்டுக்கிட்ட இளைஞர்கள் திடீர்னு இறந்து போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வதந்தி இருக்கிறதுனால அது சம்பந்தமா அவங்க வந்து இரண்டு விதமான ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதுல வந்து பதினெட்டுல இருந்து நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ள இறந்து போறவங்களுடைய இறப்பு இப்போ உள்ளதும் கோவிடுக்கு முந்தைய சமயம் வேக்சின் போட்டுக்கொள்ளாத காலத்துல எப்படி இருந்தது ரெண்டையும் கம்பேர் பண்ணி அது இப்ப புதுசா ஏதாவது அதிகமா ஆயிருக்கா அப்படிங்கறது இது வந்து ரொம்பவும் அறிவியல் பூர்வமான ஒரு ஆராய்ச்சி. இந்த மாதிரி அவங்க ஆராய்ச்சி பண்ணதுல எந்த விதமான வித்தியாசமும் இல்லை அப்படின்னு தெரிய வருது. ரெண்டாவது, கோவிட் வேக்சின் போட்டுக்கொண்டவங்களை தொடர்ந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி இருக்கவங்களுக்கு ஏதாவது ஒரு காரணத்தினால இறந்து போறாங்க அப்படின்னா அந்த ஆராய்ச்சி பண்ணும் பொழுது அதுக்கும் கோவிட் தடுப்பூசிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க. இந்த ரெண்டு விதமான ஆராய்ச்சியிலுமே கோவிட் தடுப்பூசியினுடைய பாதிப்பு எங்கேயும் அவங்களால பார்க்க முடியல. சோ அவங்க தெளிவா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தடுப்பூசி போட்டதுனாலதான் இந்த வயதுக்கு உட்பட்டவங்க இறந்து போறாங்கன்னு சொல்றதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு ஆராய்ச்சி, ஒரு அறிவிப்பு. ஃபுல் டீட்டெயில் படிக்கும்போது எல்லாருக்குமே கண்டிப்பா ஒரு தெளிவு கிடைக்கும்.
சிறப்பா சொன்னீங்க சார். இந்த கோவிட் தொற்றுக்கு பிறகு திடீர் மரணங்கள் குறிப்பா பதினெட்டு வயது முதல் நாற்பத்தைந்து வயதுக்குட்பட்ட இளைஞர்களிடையே அதிகரித்துள்ளது அப்படின்ற அந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது தொடர்பா தேசிய தொற்று நோயியல் கல்வி நிறுவனமும் தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையும் இணைந்து மேற்கொண்டு வரும் ஆய்வு குறித்து சொல்லுங்க சார்.
நான் முன்னமே சொன்ன மாதிரி இந்த அறிக்கை சொல்றது இதுதான், அதாவது எந்த விதமான தடுப்பூசிக்கும் இந்த இறப்புக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறது. ஆனா ஒரு சந்தேகம், ஒருத்தர் வந்து இந்த தடுப்பூசி போட்ட பிறகு அதனாலதான் இறந்தாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் இயற்கையானது, எல்லாருக்கும் வரக்கூடிய இயற்கையான ஒரு சந்தேகம் தான். என்ன வித்தியாசம் இதுல அவங்க பாக்குறாங்க அப்படின்னா, இதே மாதிரி பதினெட்டு முதல் நாற்பத்தைந்து வயதுக்குட்பட்டவங்க யாராவது இறந்தது கோவிட் சமயத்துக்கு முன்னாடி நடந்தப்ப அது யாரும் அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. ஏன்னா அது வந்து இயற்கையான காரணம் என்னவோ, அது வந்து ஒரு சிறுநீரகம் சம்பந்தமான தொந்தரவோ அல்லது ஒரு இதய கோளாறோ அல்லது ஏதோ ஒண்ணு சரியான காரணம் இருக்கும் பொழுது அது அதனாலதாங்கிறத அவங்க உறுதியா நம்பினாங்க. இப்ப அதே மாதிரி காரணங்கள் தான் நீங்க சொன்ன ஆராய்ச்சி நிறுவனங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வியாதி இருந்து அதனாலதான் அவங்க திடீர்னு மரணம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது. ஆனா பொதுவான மக்களுடைய பார்வை தடுப்பூசி போட்ட பிறகு அதனுடைய பாதிப்பா இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இயற்கையானது. முன்னாடி இது மாதிரி ஒரு விஷயம் இல்லாதனால யாரும் சந்தேகமே படல, யாரும் அதை வந்து கவனத்துல எடுத்துக்கல. இப்ப எல்லாருடைய கவனத்துக்கும் வர்றதுனால இந்த இறப்புகள் வந்து முக்கியத்துவம் பெறுது. அது நம்ம வந்து கவனத்துல எடுத்துக்கணும். ஏன்னா இதுதான் நான் முன்னமே சொன்ன மாதிரி ஐசிஎம்ஆர் அவங்க பழைய இறப்புகளையும் இப்போ உள்ள இறப்புகளையும் கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பா எந்த அதிகரிப்பும் இல்லை. கோவிட் வேக்சின் போட்டவங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணும் பொழுதும் யாராவது இறந்திருந்தா அவங்க சரியான ஒரு காரணம் இருக்குது, அது கோவிட் வேக்சினுடைய காரணமா இல்லைங்கிறதையும் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க.
இந்தியா இந்த கோவிட் தடுப்பூசியை வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்தது, இதன் சிறப்பு குறித்து சொல்லுங்க சார்.
இது ஒரு மிகப்பெரிய சாதனை. ஒரு தடுப்பூசியை வந்து கொண்டு வர்றதுங்கிறது வந்து அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. பல ஸ்டேஜ் தாண்டி அது வந்து உலகம் முழுவதும் அங்கீகாரம் பெற்று அதை அனுமதி வாங்கி அதுக்கப்புறம் தான் நம்ம அதை வெளியிடுறோம். அது மாதிரி எல்லா விஷயங்களையும் மிகச்சரியா ஃபாலோ பண்ணதுனால மற்ற நாடுகளும் வந்து நம்மளுடைய தடுப்பூசியை வாங்கி அவங்க மக்களுக்கு பயன்படுத்திக்க ஆர்வமா இருந்தாங்க. அந்த சமயத்துல மற்ற தடுப்பூசிகளை காட்டிலும் இவை வந்து எளிமையான முறையில தயாரிக்கப்பட்டது. இந்த டெக்னாலஜியும் மிக சிறப்பா இருந்தது. அதே சமயத்துல மத்தவங்க அதை வாங்கி பயன்படுத்துற அளவுக்கு அஃபோர்டபுளா வந்தது. மற்ற வேக்சின்ஸ் கம்பேர் பண்ணும்போது மற்ற நாடுகளும் வந்து வாங்கி பயன்படுத்திக்கொள்ள கூடிய அளவுல இருந்தது. சோ எல்லா விதத்திலையும் இது ஒரு சிறப்பான அம்சமா இருந்தது. அது நமக்கெல்லாம் ஒரு பெருமை தான்.
இப்பவும் கோவிட் தொற்று காணப்படுகிற ஒரு சூழல்ல இந்த தடுப்பூசி செலுத்துவதற்கான கால இடைவெளி ஏதாவது இருக்கா சார்?
இப்ப உள்ள கோவிட் பாத்தீங்கன்னா முற்றிலும் மாறுபட்ட வேரியன்ட்டுகள் தான் இப்ப இருக்கிறது. சோ இதுல வந்து உலக சுகாதார நிறுவனம் வந்து தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. கவலைப்படத்தக்க விதத்துல எந்த ஸ்ட்ரெயினும் இல்லை அப்படிங்கறதுனால அவங்க எந்த அட்வைஸும் இப்ப தரல. இதுக்கு புதுசா தடுப்பூசி நாம புது வேரியன்ட்டுக்கு சேர்த்து திரும்பவும் நாம கண்டுபிடிக்க வேண்டி இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நாம எடுத்துக்கிட்ட வேக்சின் அப்ப இருந்த கோவிட் இன்ஃபெக்ஷனுக்கான வேக்சின். இப்போ கரண்டா ஒரு இரண்டு அல்லது மூன்று வேரியன்ட்டுகள் இந்தியாவில வந்து அதிக அளவுல பிரதானமா பரவிக்கிட்டு இருக்கு. அது பரவும் தன்மை தான் அதிகமா இருக்க ஒழிய இதனுடைய பாதிப்பு ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. இது வந்து கவலைப்படத்தக்க அளவுல எதுவுமே இல்லை. இதுக்காக எந்த முயற்சியும் எடுக்க வேண்டாம் இப்போதைக்குன்றதுதான் உலக சுகாதார நிறுவனத்தினுடைய அறிவுரையா இருக்கு. இது உயிரிழப்புகளை உண்டு பண்ணக்கூடிய அளவுல இருக்குது அப்படின்னா கண்டிப்பா அதுக்கான தடுப்பூசியை நாம கொண்டு வர்றதுக்கான எல்லா வசதிகளும் நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே சார், இது குறித்து மக்கள் அச்சப்பட வேணாம் அப்படின்னு சொல்றீங்க. ஓகேவா சார்? கோவிட் தடுப்பூசி தொடர்பான ஆதாரமற்ற தகவல்கள் மக்களிடையே தடுப்பூசி மீதான ஒரு தயக்கத்தை ஏற்படுத்துமா டாக்டர்?
இது அப்பப்ப ஒரு ஒரு முறை தடுப்பூசிகள் வரும் பொழுதும் இது உலக அளவுல எல்லாரும் எதிர்கொண்ட ஒரு விஷயம்தான். சின்ன அம்மை, பெரிய அம்மை, இது மாதிரி ஒரு ஒரு அம்மைக்கும் தடுப்பூசி நம்ம ஆரம்ப காலத்துல ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வரைக்கும் ஏதாவது ஒரு ஒரு புதுசா ஒரு தடுப்பூசின்னு வரும்பொழுது ஏதோ ஒரு விதத்துல ஒரு ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கதான் செய்யுது. இது எதிர்பார்த்த விஷயங்கள் தான். நம்ம பொறுத்த வரைக்கும் இந்தியாவில வந்து கோவிட் தடுப்பூசி பெரும்பாலும் மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு பெரும்பான்மையானவர்கள் பயன்படுத்திக்கிட்டாங்க. அதனால முடிந்த வரைக்கும் நம்ம வந்து கோவிடினுடைய பாதிப்பை தடுக்க முடிந்தது. மிகப்பெரிய இழப்பை நம்ம சந்திச்சிருந்தாலும் தடுப்பூசி இருந்ததுனால மேலும் பயங்கரமான பாதிப்புகள்ல இருந்து நம்மளால தப்பிக்க முடிஞ்சது. இந்த எதிர்ப்பு மக்களிடத்துல வந்து ஓரளவுக்கு அந்த ரெசிஸ்டன்ஸ் சொல்றது இருக்கதான் செய்யும். ஆனா அரசாங்கத்தினுடைய தொடர் முயற்சியினாலையும் பல நிறுவனங்களும் தொடர்ந்து மக்களுக்கு சரியான செய்திகளை கொண்டு சென்றதுனாலையும் நம்மால மிகச்சிறந்த அளவுக்கு மக்கள்கிட்ட தடுப்பூசியை கொண்டு செல்ல முடிந்தது.
இந்த கோவிட் தடுப்பூசி தொடர்பாக அறிவியல் ரீதியா எந்த ஆதாரமும் இல்லாத தவறான தகவல்களை மக்கள் நம்புவதால் ஏற்படும் பிரச்சனைகள் என்ன டாக்டர்?
இதுல ரொம்ப முக்கியமானது அது நம்புறவங்களும் அதை வந்து எல்லாரிடத்திலும் வேக வேகமா பகிர்ந்துக்கிறவங்களும் முதல்ல அதனுடைய பலன்ல இருந்து கிடைக்காம அவங்க மிஸ் பண்ணிடுறாங்க. ரெண்டாவது, எப்பயுமே நல்ல விஷயங்கள் பரவுவதற்கு ரொம்ப நேரம் ஆகும். ஒரு தவறான செய்தி வந்து காட்டுத்தீ மாதிரி வேகமா பரவிடும். சோ அவங்க மட்டும் அந்த பாதிப்பை அனுபவிக்கிறது இல்லாம பல பேரையும் வந்து அந்த ப்ரொடெக்ஷன்ல இருந்து தடுத்துடுறாங்க. அவங்க எல்லாரும் வந்து அதை அந்த பிரச்சனையை சந்திக்க நேருது. எப்பயுமே ஒரு சந்தேகம்னு வந்துடுச்சுன்னா யாரா இருந்தாலும் அதை தவிர்க்க தான் பார்ப்பாங்க. அதனால பலன் வருமா வராதாங்கிறது அடுத்த விஷயம் ஆயிடும். அதனால பாதிப்பு வந்துருவோங்கிற ஒரு பயம் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பேனிக் மைண்ட் செட் கொண்டு வந்துடும். அதனால இந்த மாதிரி ஒரு விஷயத்த தோன்றினாலும் அது மத்தவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு முன்னாடி இதுல ஏதாவது அறிவியல் ஆதாரம் இருக்கா, இந்த துறை சம்பந்தப்பட்ட வல்லுநர்கள் என்ன மாதிரி கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க, இதுக்காக நம்மளுடைய அரசாங்கம் அதிகாரப்பூர்வமா என்ன விஷயங்களை அறிவிக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் உற்று நோக்கி அதன் பிறகு அதை நம்புறது நல்லது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம்.
அரசு கூறுகின்ற அதிகாரப்பூர்வ தகவல்களை நம்பணும் அப்படின்னு சொன்னீங்க சார். மக்கள் இது போன்ற வதந்திகளை நம்பாமல் விழிப்புணர்வுடன் இருக்க உங்கள் ஆலோசனைகளை சொல்லுங்க டாக்டர்.
இது மாதிரி வதந்திகள் தொடர்ந்து வந்த வண்ணம் தான் இருக்கும். மீடியாக்கள்ல, தொலைக்காட்சியிலயோ அல்லது பத்திரிகைகள்லயோ ஏதாவது ஒரு தகவல் வருது அப்படின்னா அவங்க சந்தேகத்துக்கு இடமா இருந்தா கூட முதல்ல அதை எல்லாரிடம் பகிர்ந்துக்கணுங்கிற எண்ணத்துல வேகமா அதை ஒளிபரப்பிடுறாங்க. அல்லது மதிப்புமிக்க ரெஸ்பான்சிபிள் மீடியாக்கள் அதை மாதிரி செய்யறது இல்லை. ஒரு சிலர் அந்த மாதிரி விஷயங்களை பரப்பும் பொழுது அது வேகமா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி காட்டுத்தீ மாதிரி பரவிடுது. எங்க இருந்து அந்த செய்தி வருதுங்கிறத தயவு செய்து எல்லாரும் உற்று நோக்கணும். யார் சொல்றாங்க? இது வந்து ஒரு பப்ளிக் ஹெல்த் டைரக்டர் பேசுறாரா, ஒரு சுகாதார நிறுவனத்தினுடைய இயக்குனர் பேசுறாரா, அரசாங்கத்தினுடைய உயர் அதிகாரி பேசுறாங்களா, யார் இதை சொல்றாங்க? இப்படி வேற யாராவது சொன்னா இதுக்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்றாங்க, இதை எப்படி அவங்க வந்து எதிர்கொள்றாங்க அப்படிங்கிற விஷயங்களை உற்று நோக்கிட்டு அதுக்கு பிறகு ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. பெரும்பாலும் தவறான விஷயங்கள் நம்ம நாட்டுல மக்களுக்கு அரசாங்கம் தர்றதே கிடையாது. அதனால அரசாங்கம் ஒரு தடுப்பூசியை ப்ரமோட் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா அதை நம்ம பயன்படுத்திக்கிறது நம்மளுடைய கடமை. நம்மளும் ஒரு நோயிலிருந்து பாதிப்பை தவிர்க்கலாம், பாதிப்பு ஏற்பட்டு நம்ம மூலியமா நாலு பேருக்கு பரவாம இருக்கவும் நம்ம தடுக்கலாம். சோ கடமையாவும் தடுப்பூசியை போட்டுக்கிறது முக்கியம்னு நான் தெரிவிச்சுக்க விரும்புறேன்.
நாட்டு மக்களின் உடல் நலனை, நல வாழ்வை பாதுகாக்க பொது சுகாதாரத்துல பல்வேறு ஆராய்ச்சிகளை மத்திய அரசு முனைப்புடன் மேற்கொண்டு வருகிறது. இது குறித்து சொல்லுங்க டாக்டர்.
ஐசிஎம்ஆர், டிஹெச்ஆர் போன்ற பல நிறுவனங்கள் பல இடங்கள்ல அது ஆராய்ச்சிகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. நம் இந்திய நாட்டுல இந்த மாதிரி ஆராய்ச்சிகள் இருப்பதனால்தான் நம்மால பல விஷயங்களை சுகாதார பகுதியில நம்மால தொடர்ந்து சாதிச்சு வர முடியுது. இந்த கான்ட்ரிபியூஷன் அளவிடற்கரியது. நைன்டீன் லெவன்லயே ஐசிஎம்ஆர் ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்னைக்கு அதனுடைய இருப்பு பல மாநிலங்கள்ல இருக்கு.
அவங்களுடைய ஆராய்ச்சிகள் பல விதங்கள்ல மருத்துவத்தை நோக்கி நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு நாட்டுல ஏதோ ஒரு கண்டுபிடிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அதை வந்து கண்மூடித்தனமா நம்ம இந்தியாவில எதையுமே நம்ம ஃபாலோ பண்றது இல்ல. எல்லாத்தையும் ஆழ்ந்த ஆராய்ச்சிகளை பண்ணி அதனுடைய பலன்களையும் அதனுடைய பாதிப்புகளையும் அவங்க ஃபுல்லா பார்த்துட்டு அதுல இருந்து தான் அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. சோ இது தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறதுனாலதான் நம்ம எல்லாம் சுகாதாரத்தோட இருக்க முடியுது. அரசாங்கத்தின் இந்த முயற்சி ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்கது. கடந்த பத்து ஆண்டுகள்ல இந்த ஆராய்ச்சிகள் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. இது இன்னும் இன்னும் பல புதிய கண்டுபிடிப்புகளையும் பல முன்னேற்றங்களையும் நம்ம நாட்டுல கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாயிட்டே வருது.
ரொம்ப நன்றி டாக்டர். நிகழ்ச்சியில் பங்கேற்று கோவிட் தடுப்பூசி தொடர்பா பல்வேறு தகவல்களை விளக்கமா வழங்குனீங்க டாக்டர். நன்றி டாக்டர்.
நன்றி.